அண்மைச் செய்தி. tasmac மேலாண்மை இயக்குநர் விசாகன் வீட்டருகே ஆவணங்களின் நகல்கள் கிழித்து வீசப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். tasmac இயக்குநர் வீட்டருகே ஆவணங்கள் கிழித்து வீசப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வாட்ஸ்அப் சாட், ஸ்கிரீன்ஷாட் உள்ளிட்டவை காகிதங்களை கிழித்து வீசியிருப்பது இடி சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப் சாட், ஸ்கிரீன்ஷாட் உள்ளடக்கிய காகிதங்களை கிழித்து வீசியிருப்பது அமலாக்கத்துறை சோதனையில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. tasmac இயக்குநர் வீட்டருகே ஆவணங்கள் கிழித்து வீசப்பட்டிருப்பது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், இது பற்றிய முழு விவரம் என பதிவு பண்ணுங்க.
tasmac நிர்வாக இயக்குனர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை நடத்தி வருகிறார்கள். மணப்பாக்கத்தில் வசித்து வரும் அவரது வீட்டில் 6க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வரும் நிலையில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. இந்த நிலையில விசாகனின் வீட்டு அருகே பல்வேறு ஸ்கிரீன்ஷாட்டுகள், முக்கிய ஆவணங்கள் கிழித்து வீசப்பட்ட வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக tasmac நிர்வாக இயக்குனர், மேலாண்மை இயக்குனர் விசாகன் தொடர்புடைய செல்போனில் ஸ்கிரீன்ஷாட்டுகள், அதே போல பல்வேறு ஒப்பந்தங்கள் கொடுத்த ஆவணங்கள் உள்ளிட்டவை வெளியாகி இருக்கிறது. இதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே அந்த வீட்டிலிருந்து வீசப்பட்டதாக தகவல் வெளியாகிருக்கு. இதுல குறிப்பா மேலாண்மை இயக்குனர் விசாகன் அவர் செல்போனில் சேட் செய்த ஸ்கிரீன்ஷாட்டுகள் வீசப்பட்டிருக்கிறது. அதே போல முக்கிய ஒப்பந்தக்காரர்கள் தொடர்புடைய ஆவணங்கள் அதிக அளவில் வீசப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கு. ஏற்கனவே 2000 கோடி ரூபாய் tasmac நிறுவனத்தில் ஊழல் நடைபெற்றதாக ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் tasmac தலைமை நிறுவன தலைமை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல சோதனை நடத்தினார்கள். அதாவது குறிப்பாக மது ஆலைகளிலிருந்து நேரடியாக மதுக்கடைகளுக்கு மது பாட்டில்களை கொண்டு வந்தது தொடர்பாக முறைகேடுகள் நடைபெற்றதாகவும், அதுல மூட்டை மூட்டையாக சென்னை எழும்பூரில் உள்ள tasmac அலுவலகத்தில் மூட்டை மூட்டையாக ஆவணங்கள் சிக்கியது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வந்த நிலையில் திடீரென இன்று tasmac மேலாண்மை இயக்குனர் விசாகன் வீட்டில் அதிரடியாக சோதனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த சோதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே இந்த முக்கிய ஆவணங்கள், ஸ்கிரீன்ஷாட்டுகள், அதே போல விசாகன் யார் யாரிடம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டாரோ அந்த ஆவணங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அது வீசப்பட்டிருக்கிறது. இதில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பா இவர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மது ஆலைகள் மற்றும் tasmac மேலாளர்கள் அவரிடம் உரையாடிய ஸ்கிரீன்ஷாட்டுகள் வெளியாகி இருக்குது. இதுல இந்த அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் எந்த ஆவணமும் சிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த ஸ்கிரீன்ஷாட்டுகள் வந்து வீட்டில் இருந்திருக்கிறது. அதை சட்டவிரோதமாக tasmac அதிகாரிகள் உள்ளே வரும்போதே அதை வெளியே வீசியிருக்கிறார்கள். இதில் அதிகப்படியான ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த சோதனையானது இன்று காலை முதல் கடந்த 4 மணி நேரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில் ஏற்கனவே முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிற நிலையில் தற்போது வீட்டு வெளியே வந்து ஸ்கிரீன்ஷாட்டுகள், அதே போல ஒப்பந்தக்காரர்களுடன் இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்த விண்ணப்பங்கள் உள்ளிட்டவைகள் வீசப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.